ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செ- செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு, எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive, negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் பன்னிரெண்டு ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்கு? புதிய உத்வேகத்தோடு தான் நீங்கள் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பண விஷயத்தை நிறைய லாஸ் பண்ணினீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சில் பெண்ணால் ஏமாற்றப்பட்டீங்க, ஒரு பெண்ணால் ஏமாற்றப்பட்டீங்க.
இதே ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணாக ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். அதே போல் வேலையில் தான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவித்து வேலையை விட்டு போய் பண கஷ்டங்கள்லாம் ஏற்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேஷத்துக்கு இதெல்லாமே நடந்தது. இதெல்லாம் நடக்காமல் இல்லை, இதெல்லாமே நடந்தது. சில பேருக்கு எப்படின்னா அகலக்கால் வச்சு சில விஷயங்களுக்கெல்லாம் அகலக்கால் வச்சு நிறையா சிரமப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புதிய நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நம்பிக்கை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசி பலன்களோடு நம்ம பார்க்கலாம். மேஷராசி பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புதிய வருமானம் வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். சில பேருக்கு வேலை மாற்றமும் வரும். வேலை அதாவது இப்போ சொல்லியிருக்கிற விஷயத்த நல்லா ஒவ்வொரு வரியும் நல்லா கவனிச்சுக்கோங்க. புதிய வருமானம் வரும், வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, வேலை மாற்றம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. மேஷராசியை பொறுத்தளவுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நிறைய உண்டு. கடன் குறைய சொத்து பதிவு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொத்து பதிவு கண்டிப்பாக பண்ணுவாங்க. கடன் குறைப்பு கண்டிப்பாக கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் குறையும். காதல் திருமணம் கைகூடும். வழக்கு சாதகமாக முடியும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விவாகரத்து வழக்கு சாதகமாக முடியும். வேலை நம்ம எடுத்துட்டோம்னா முதல் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாமதமான முக்கிய அப்ரூவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் வரும். புது பணி மாற்றம் நல்லது. புதிய வேலையை மாறுறீங்களா, நல்லது. சந்தோஷத்தோடு அந்த வேலைக்கு நீங்கள் போங்க, சரியாக வரும். பங்குதாரர் பிரச்சனை முடியும். ஆன்லைன் சேல்ஸ் அதிகரிக்கும். புதிய பிரான்ச் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது இது எல்லாமே உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாசத்துல செப்டம்பர் மாசத்துலலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷ ராசிக்கு இந்த ஜூன்ல இருந்து செப்டம்பருக்குள்ள ஃபேவரபுளான சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. கடன் நிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும், அவசரப்படக்கூடாது. ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஹீட் இஷ்யூ, உடம்பு சூடு அதிகமாகிறது, சில பேருக்கு மஞ்சள் காமாலை, இந்த கிட்னியில் ஸ்டோன்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மார்ச்லேருந்து மேக்குக்குள்ளே கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நல்லது. சேவிங்ஸ் அதிகரிக்கும். அன் சேவிங்ஸ் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணம் சேர்க்கறது அன்எக்ஸ்பெக்டட்லி மணி ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஓவர் கான்ஃபிடென்ட் மட்டும் கூடாது. மாணவ மாணவிகளுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் எல்லாம் முடிச்சிருவேன், நான் அப்படி பண்ணிவிடுவேன் இப்படி பண்ணிவிடுவேன், நான் நீங்கள் என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அப்படி படிச்சிருவேன், ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காதீங்க. படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல வருடம் தான், ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. இரண்டாம் பாதி நல்ல ப்ராஃபிட் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது நல்ல மெட்டல், அதாவது வந்து சில சில நல்ல ரிட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதி அப்படின்னு சொல்லும்போது ஜூன் மாதத்துக்கு மேலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சில நல்ல விஷயங்கள்லாம் மாறி வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். புதிய வர வருடத்திலே ஒரு முறை தவறாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டியது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட செக்ஸ் பில்லிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் அன்பிளாக் ஆகி நல்லா இருக்கும். ஆகஸ்ட் இப்போ ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு கவனமாக டிரைவ் பண்ணுறது நல்லது. அதாவது ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு சாலை விபத்து பெரிய அளவில் வரும், கவனமாக இருங்க. அதுவும் ஜூன் மாதத்தில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மிகவும் கவனமாக டிரைவ் செய்ய வேண்டும். விசா அப்ரூவல் செய்ய வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே போல் சில பிரச்சனைகள் வரும்போது பார்த்து நடந்துக்கோங்க. ஒன்று ஒம்பது உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள். லக்கி டேட்ஸ் மூணு பன்னெண்டு இருபத்தி ஆறு. உங்களுடைய டிசிஷன் பவர், வெல்த் குரோத் எல்லாமே ஜாத பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் வந்து ஆங்கர், பொறுமை, பொறுமையின்மையாக இருக்காதிங்க, கரெக்டாக இருந்துக்கோங்க. ஓவர் ஸ்பெண்டிங் கவனமாக இருங்க. அம்மா அப்பாவோட உடல்நிலை உடல்நிலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. விநாயக பெருமானுக்கும் செவ்வாய்க்கும் தவறாமல் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவில் கதிராமங்கலம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க. கதிராமங்கலம் துர்க்கையம்மன் கோவில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகப்படி மேலும் மேலும் சிறப்பாக வருவீங்க.